குட் மார்னிங் மக்களே. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயம். இதுவும் பார்த்தீங்கன்னா நார்த்தில் தான் மக்களே நடந்திருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷியால்தா டிவிஷன். ஷியால்தான்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அந்த ஸ்டேஷன் அந்த டிவிஷனை சேர்ந்தது. அந்த டிவிஷன் எதுனா வெஸ்ட் பெங்கால் மக்களே. வெஸ்ட் பெங்காலில் நடந்த ஒரு விஷயம். ஸோ பராநகர் அப்படின்ற ஒரு ரயில்வே ஸ்டேஷன், ஷியல்தா டிவிஷன் பராநகர்ன்ற அப்படியே ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு புக்கிங் கிளர்க் அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, தக்கல் டிக்கெட் போட வந்த பேசஞ்சர்ஸ் எல்லாத்தையும் வெயிட் பண்ண வச்சுட்டாரு. வெயிட் பண்ண வச்சுட்டு அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு தக்கல் டிக்கெட்டை புக் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கான வீடியோ வந்து நான் நம்ம இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன், பாருங்கள். பக்காவாக இருக்கும் மக்களே அந்த வீடியோ. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த அவ- அவரோட ரிலேட்டிவ் வந்து ஒருத்தவங்க பின்னாடி உட்காந்து இவரை தக்கல் டிக்கெட் புக் பண்ண சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா நம்ம பேசஞ்சர்ஸ் எல்லாம் வெயிட் பண்ண வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணி தந்துட்டு இருப்பாரு மக்களே. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள், நம்ம இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் இருக்குது. அதை நான் யூடியூப்பில் போட முடியாது, பட் இன்ஸ்டாகிராமில் இருக்கும், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான பிஹேவியர் மக்களே. இது எப்படி இதெல்லாம் அலோவ் பண்ணுறாங்க, எதனால இப்படி நடக்குது, ஒன்றுமே தெரியல. ஸோ நார்த் சைடு தான் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒன்று நார்த் பீப்புளால் இங்கே பிரச்சனை நடக்குது, இல்லைன்னா அவங்க ஊர்லேயே ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. பேசஞ்சர்ஸ் இதனால ரொம்ப அவதி மக்களே. அந்த நேரத்தில் புக் பண்ண வேண்டிய தக்கல் எதுவுமே புக் பண்ணாமல் விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன ஸ்டெப்ஸ் எடுக்க போகிறாங்க என்னன்னு தெரியல. இதுக்கு என்ன ரெமெடி எடுத்தாங்கன்னு தெரியல. ஸோ எந்த ஒரு அப்டேட்டும் நமக்கும் வரல மக்களே. ஆஹ் இது எனக்கு கிடைச்ச ஒரு சின்ன தகவல், அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால் பண்ணேன். ஆஹ் இப்படி பண்ணுறதெல்லாம் நியாயமா? இது மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்கா? எனக்கு தெரிஞ்சவரை நடந்ததில்லை. நடந்திருக்கா நடக்கலையா அப்படின்றத நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இதுக்கான இ- இதோட ஃபாலோ வீடியோ எதுனா இருந்தால் நான் கண்டிப்பாக அதை பற்றி நியூஸ் தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி நான் அப்டேட் பண்ணுறேன் என்னுடைய ஃபாலோ வீடியோவாக. ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றதை நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. இது என்ன பண்ணலாம், இது எப்படி ஸ்டாப் பண்ணுவாங்க ரயில்வேஸு? ஸோ இந்த மாதிரி நீங்கள் எதுனா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? இந்த மாதிரி ஏதாவது ஆஹ் உங்களுக்கு தெரிஞ்சது மாதிரி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க மக்களே. ஸோ நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்துட்டு தான் இருக்குது ரயில்வே பற்றி. உங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சேனல் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது போக ஃபுட் கண்டென்ட்டும் போட்டுட்டு தான் இருக்கும். ஸோ இப்போ இப்போ வரைக்கும் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ இதே மாதிரி சப்போர்ட் எப்பயுமே கொடுத்துட்டே இருங்க. இது போல் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் மக்களே. ஸோ லை வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Tata, bye by.